என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, தேசிய தலைவர் என்ற திரைப்படத்தில் தியாகி வே இமானுவேல் சேகரனாரை படுகொலை செய்யக்கூடிய காட்சியானது நாற்பத்தி ஒரு செகண்ட் வந்து அந்த காட்சி வந்து எடுக்கப்பட்டதாகவும், அந்த காட்சியை நீக்கிட்டு தியாகி இமானுவேல் சேகரனார் கதாபாத்திரமே அந்த திரைப்படத்தில் வந்து இருக்கக்கூடாது, இதை நீக்கிட்டு அந்த திரைப்படத்தை தாராளமாக நீங்கள் வெளியிடுங்க, நாங்கள் அந்த படத்தை கூட தடை செய்யணும்னு நாங்கள் வந்து உங்கள்கிட்ட சொல்லலை, நாங்கள் வந்து அதுக்கான கண்டனங்கள் வந்து தெரிவிக்கலை, ஆனால் இந்த காட்சியில் மட்டும் நீங்கள் நீக்கணும். தென் தமிழகத்தில் ஏற்கனவே தென் மாவட்டங்களில் தொடர்ந்து படுகொலையில் வந்து அரங்கேறக்கூடிய இந்த காலகட்டங்களில் இது போன்ற திரைப்படங்கள் வரும்போது குறிப்பாக இந்த இரண்டு சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து தேட்டருக்கு படம் பார்க்க போகிறாங்க அப்படின்னா அங்கே இது போன்ற காட்சிகள் இன்னும் கொடூரமாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே பல திரையரங்குகள் வந்து சூறையாடப்படும், ஒரு சாதிய பிரச்சனை வந்து உருவாகும். அதனால் இது போன்ற காட்சிகளை நீக்கிட்டு இந்த திரைப்படத்தை வெளியிடணும் அப்படின்னு சௌத்ரியை கண்டித்து ஒரு காணொளி மூவேந்தர் மீடியாவில் வெளியிட்டிருந்தோம். வெளியிட்டு பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, பத்து நிமிடம் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த காட்சி முகநூல் வாட்ஸ்அப் தளங்களில் பகிரப்பட்டுருச்சு. எனக்கு ஒரு சகோதரர் வந்து அனுப்பிச்சிருந்தார். அதை டவுன்லோட் பண்ணி வீடியோவை பார்த்தா ஏன்டா அந்த சௌத்ரிக்கு வீடியோ போட்டோன்ற மாதிரி ஆகிப்போச்சு. என்னடா இப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? அது படமே இல்லை, அது சீரியலு. இதில் என்ன ஒரு காலக்குடும்பம்னு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த சமூகத்தை கொலகாரனாக காமிச்சிருக்கிறார். யார்? சௌத்ரி. இந்த படத்தை இயக்குனர் யாருன்னு தெரியுமா? போன வீடியோவிலே சொல்ல மறந்துட்டேன். இந்த படத்தை வந்து இயக்குறது, அதாவது இயக்குனர் வந்து யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த்ராஜ் அப்படின்ற ஒரு இயக்குனர். அது படத்தோட இயக்குனர் இல்லை, அந்த சீரியலோட இயக்குனர். இந்த சீரியலுக்கு பணம் பட்டுவாடா இந்த தயாரிப்பாளர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சௌத்ரி. என்னமோ ஆர்பி சௌத்ரி ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்தார். ஆர்பி சௌத்ரி அவ்வளோ படங்கள் எடுத்திருக்காப்புல, நிறையா படங்கள் வந்து மெகா ஹிட்டெல்லாம் கொடுத்துருக்காப்புல. அவர் கூட இந்த பில்டப் கொடுக்கல. ஆனால் இந்த சௌத்ரி பார்த்த வேலை சொந்த சாதிகளை போய்கிட்டு நான் அப்படி எடுத்திருக்கேன் இப்படி எடுத்திருக்கேன், பல பில்டப், படத்துக்கான நீரோட்டமே இல்லை. இன்றைக்கி எடுக்கக்கூடிய ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறானுங்க, மிஞ்சி போனால் ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷத்தில் எடுக்கிறாங்க. அவ்வளோ ஒரு எஃபெக்டாக சினிமா ரேஞ்சுக்கு எடுக்கிறாங்க. ஆனால் சினிமான்ற பேரில் இப்படி ஒரு சீரியல் எடுத்து நான் இப்போ தான் பார்க்குறேன். அந்த காட்சியில் நான் போடுறதுக்கு எனக்கு இதாக இருக்குது, வேணும்னா அவங்க இதுகளே போட்டிருப்பாங்க, போய் பாருங்கள்.
அது நான் எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரியல. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், சொந்த சமூகத்தை ஏன் தேவையில்லாமல் கொலகாரனாக காமிச்சிருக்கிற, எதை வச்சு சொல்கிறேன்னு கேட்குறியாளா? ஆ, வெட்டருவா வேலுக்கம்பு அப்படின்னு ஏதோ ஒரு பாட்டு வரும்ல, இது யாருக்கு பெருமைக்குரியன்னு சொல்லுவீங்க? வெட்டருவாலே வேலுக்கம்பு நாங்கள் எங்கள் சமூகம் தான் தூக்கி பிடிப்போம்னு சொன்னீங்கல்ல, அதில் கொலகாரங்களோட கையில் என்ன இருக்குது? வெட்டு அருவாளும் வேலு கம்பும் தான் இருக்குது. அதில் ஒரு சில பேர் வெட்டுறாங்க, ஒரு சில பேர் வேல் கம்பு வச்சு குத்துறக்கூடிய சீன் இருக்குது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? என் சொந்த சாதிக்காரன் தான் கொலகாரன் அப்படின்றதுல தேசிய தலைவரில் அப்பட்டமாக இந்த பொது சமூக மத்தியில் காமிச்சிருக்காரு இந்த சௌத்ரி தயாரிப்பாளர் வந்து. இதை இயக்கியிருக்காரு நம்ம அரவிந்த் ராஜா. ஆ? ஆக மொத்தம் சொந்த சாதிக்காரனை நான் கேவலப்படுத்தி எடுத்தாவது நான் அந்த போட்ட காசை எடுத்துடணுன்றதுல சௌத்ரி தெளிவாக இருப்பாரான்னு இதில் போன இடத்துல எனக்கு மற்ற சாதிக்காரெல்லாம் படம் பார்க்க தேவையில்ல, என் சொந்த சாதிக்காரன் பார்த்து வந்தாலே போதும் அப்படின்னு நேரம் சொல்லிட்டு இருந்தார். என்னதான் நீங்கள் இந்த படத்தில் சொல்ல வரீங்கன்ற பார்ப்போம். அதாவது இந்த சீன் மட்டும் கிடையாது, இதில் என்னன்னா முழுக்க முழுக்க தியாகி இமானுவேல் சேகரனாரை வந்து எந்த அளவுக்கு இழிவுபடுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு கொச்சப்படுத்த முடியுமோ அந்த மாதிரி காட்சியில் வந்து இதில் இடம்பெற்றிருக்குதான். இதை வந்து ஐம்பத்தி ரெண்டு இடங்கள்ல அந்த மிஸ்டேக் இருக்குது. இந்த காட்சிகள்லாம் வேணாம். ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நடந்த தியாகி வே இமானுவேல் சேகரனாரோட படுகொலை இன்ன வரைக்கும் இந்த ரெண்டு சமூகங்கள் மத்தியில் வந்து நெருப்பாக புகஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த நெருப்பை நம்ம அணைக்கணும்னு ரெண்டு சமூகத்தை சார்ந்தவங்க முன்னெடுத்தாலும் எவனாவது ஒரு அரசியல்வாதிகள் வந்து மீண்டும் மீண்டும் ஊதி ஊதி இந்த விஷயத்தை முட்டி மோத வைக்கிறான். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இது போன்ற காட்சியில் வந்து தேவையில்லை. ஐம்பத்தி ரெண்டு இடங்களில் மிஸ்டேக் இருக்குது, இதெல்லாம் வந்து நீங்கள் நீக்கணும் அப்படின்னு ஃபார்வர்ட் பிளாக்கோடைய மூத்த தலைவர் அப்பா நவமணி வந்து யார், நம்ம இயக்குனர் அரவிந்தராஜ்கிட்ட சொல்கிறதும் அதே போல் சௌத்ரின்னு சொல்லியிருக்கார். உடனே கோவப்பட்ட நம்ம அரவிந்தராஜ், நான் இயக்குனரா நவமணி இயக்குனரா, அப்படியா இருந்தால் அவரை வச்சே படத்தை இயக்கிக்குங்க அப்படின்னு இவர் இயக்குனர் கோச்சிட்டு போயிட்டாராம் அரவிந்தராஜ். வேற என்னடா பார்த்தா திடீர்னு இயக்குனர் இப்படி போகிறோம் போனோன்னா இவருக்கு பணம் போட்டவர், அதாவது நம்ம தயாரிப்பாளர் பல பேர்கிட்ட இந்த மோசடி பண்ணோம்னாலாம் ஒரு சில வீடியோ வந்துச்சு, அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அப்புறம் அந்த கா போட்ட காசை எடுக்கணும்ல, என்னடா பண்ணுறோன்னா சரி இப்போ இருக்கட்டுப்பா, அவர் நவமணி போனால் போயிட்டு போகிறாருப்பா, நீ நமக்கு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னன்னா இந்த ஐம்பத்தி ரெண்டு காட்சிகள்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஐம்பத்தி ரெண்டு காட்சியிலையுமே யாரை திருப்திப்படுத்தும் யாரை சந்தோஷப்படுத்தும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் முத்துராமலிங்க தேவர் அவர்களை வந்து உயர்த்தி பிடிச்சி பேசக்கூடியவர்கள், ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களை வந்து கொச்சைப்படுத்தி பேசக்கூடிய நபர்கள் இவர்களை வேணும்னா இந்த காட்சிகளை வந்து குளுமைப்படுத்தும், சந்தோஷப்படுத்தும், கொண்டாட வைக்கும். ஆனால் உண்மையிலேயே ஐயா முத்துராமலிங்க தேவரை நேசிக்கக்கூடியவர்களுக்கு, ஐயா முத்துராமலிங்க தேவரை வந்து கடவுளாக பார்க்கக்கூடியவர்களுக்கு இந்த படத்தை அருவருப்பாக பார்ப்பார்கள். ஏன்னா இவர் சொல்லக்கூடிய கருத்து வந்து அப்படிதான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நவமணியப்பா வந்து சொல்லியிருந்தாங்க நம்மள்கிட்ட தொடர்பு கொண்டு இப்போ நம்ம பேசுகிறோம். இதை நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடியே தினகரனை வந்து அவருடைய ஃபேஸ்புக் த தளத்தில் வந்து பதிவு ஒன்று பதிவு செஞ்சால் அதில் படிக்கும்போது அப்போ தான் நாமணியப்பா பேரை சொல்லி ஐம்பத்தி ரெண்டு இடங்களில் மிஸ்டேக் அப்படின்னாங்க. அதை பார்த்த உடனே உடனே நான் வந்து ஃபோன் அடிக்கிறேன் நாமணியப்பாவுக்கு. என்னப்பா நீங்கள் தான் அந்த படத்துக்குள்ளே உள்ளே இருக்கீங்க, எதுவும் சிக்கல் வராது வைக்காதுன்னு சொல்லியிருந்தீங்க, இப்போ கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு காட்சியில் எடுத்து வச்சுருக்காங்களேப்பா அப்படின்னு கேட்கும்போது, தம்பி நான் ஏற்கனவே நம்ம மூவேந்தர் மீடியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்மந்தமாக நான் வந்து நான் உங்கள்கிட்ட நேர்காணல் வந்து கொடுத்துருந்துருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் அந்த விஷயங்கள் நடக்க விடுவேனா? அதனால தான் ஐம்பத்தி ரெண்டு இடங்களில் தேவையற்ற காட்சிகள் இருக்குது, அதை நான் நீக்கணும்னு சொல்லும்போது இயக்குனருக்கு ரோசம் வந்துருச்சு. ஒன்று அவரை வச்சே படத்தை எடுத்துக்கண்டு என்னை ஒதுக்கி விட்டாங்க. அதனால் இனிமேல் உள்ளே இருந்தீன்னா நான் வந்து முத்துராமதேவர் ஐயாவுடைய நான் தேவருடைய சீடர் என்ன, அதனால் எனக்கு அதில் உள்ளே இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, நான் வெளில வந்துட்டேன்ப்பா, நான் அவரை நேசிக்கக்கூடிய ஆள், இது தேவையில்லாமல் ரெண்டு சமூகத்துக்களை மீண்டும் தான் அவங்க ஐம்பத்தேழு மாதிரி ஒரு கலவரத்தை உருவாக்க முயற்சிக்கிறாப்பா, அதனால் வெளில வந்துட்டேப்பா அப்படின்னு ஃபார்வர்ட் பிளாக்குடைய மூத்த தலைவர் அப்பா நாமணி வந்து தொடர்பு கொள்ளும்போது சொல்கிறாங்க. கூடிய விரைவில் அந்த ஆடியோ கூட நம்ம ரிலீஸ் பண்ணுவோம். நேர்காணல் கொடுக்க வர்றேன்னாங்க, ஏதோ பெரிய காரியம் ஆயிடுச்சு, ஏதோ துஷ்டியாமா திருமங்கலம் பக்கத்தில், அதனால் அங்கே போயிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்ட்டாங்க. நானும் அவங்கள ஃப்ரீயாக விட்டுட்டேன். சரி அவங்க கூப்பிட்டா அப்படின்னு விட்டுட்டேன். என்ன இந்த விஷயத்தை ஃபோன் பண்ணி கேட்கும்போது இப்படி சொல்கிறாங்க. அப்போ அந்த திரைப்படத்தில் எவன் குடும்பத்தில் எவன் தாலியாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, எங்கே எந்த பிரச்சனை இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, நான் போட்ட காசை எப்படியாவது இந்த சீரியலில் எடுத்துருன்ற எண்ணத்தில் தயாரிப்பாளர் இருக்கிறாரு. நம்ம முதல் முறையாக பார்த்தா சீரியலை இயக்குறாரா என்னன்னு தெரியல, அவர் அவர் அரவிந்தராஜாங்கிறவர் எப்படியாவது என் பேரை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்ட்டு அவர் ஒரு முயற்சி வந்து செய்கிறார். இதற்கு முன்னாடி கள்ளர்களை பற்றி ஒரு தவறான ஒரு படத்தை வந்து இயக்குறாங்க அப்படின்னு தான் இதே அந்த கள்ளர் படத்தை வந்து கள்ளன்ற ஒரு படத்தை வந்து தடை செய்யணும், அந்த சமூக மக்களே அந்த படத்தை ஏற்கலை, அவங்களை கொச்சைப்படுத்தி எடுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நான் இதே அண்ணன் கரிகால மல்லர் போன்ற நபர்கள்லாம் கண்டனங்களை வந்து தெரிவித்தோம், நிறையா அதில் வந்து தெரிவித்தோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் என்ன நடந்தது என்றே இன்னும் யாராலையும் யூகிக்க முடியல. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த சார்ந்த தலைவர்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த படுகொலைக்கு காரணம் முழுக்க முழுக்க காரணம் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தான் அப்படின்றத இந்த பக்கம் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதே அந்த சமூகத்தை சார்ந்தவங்க என்ன வைக்கிறாங்க, இந்த கொலைக்கும் எங்கள் ஐயாவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, அன்னைக்கு நடந்த காங்கிரஸ் கட்சி செய்த அரசியல் படுகொலை அப்படின்னு அந்த சமூகத்தை சார்ந்த நபர்கள் சொல்றாங்க. அப்படி பல்வேறு கோணங்களில் யோசிக்கக்கூடிய இந்த சூழல்ல இது போன்ற ஒரு சீரியலை கொண்டு வந்துக்கிட்டு இதில் இமானுவேல் சேகரனார் எப்படி தெரியுமா காட்டுறாரு, அதாவது ஏதோ ஒரு ஹோட்டலுக்குலேருந்து வெளிலேருந்து வர மாதிரி காட்டுறாரு. அதில் வரும்போது என்னன்னா ஆமே அப்படின்னு ஒருத்தர் நெத்தியில் வச்சு விட்றாராம். யோ, கடைசியாக இமானுவேல் சேகரனார் வந்து கலந்துக்கிட்ட நிகழ்வு என்னன்னு தெரியுமா? பாரதியார் விழாவில் வந்து கலந்துக்கிறாங்க. என்னங்க அந்த ஃபங்க்ஷன் ஏதோ ஒன்று நடக்குது, அதில் கலந்துக்கிட்டு சிறப்புரை ஆட்டிட்டு வெளில வரும்போது தான், பஸ் ஏற போகும்போது தான் இந்த கொலகார கும்பலால் வந்து படுகொலை வந்து ஐயா வந்து செய்யப்படுறாங்க. அன்றைய காலகட்டங்கள்லேயே, இன்னைக்கு கூட கூட நவீன காலகட்டங்கள்லேயே எவ்வளவோ தீண்டாமைகள் இருக்குது, எவ்வளவோ ஒடுக்குமுறைகள் இருக்குது. என்ன காவல்துறை அந்த தீண்டாமைகளுக்கும் ஒடுக்குமுறைக்கும் துணை போயிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களே இப்படி இருக்கும்போது அன்றைய காலகட்டங்களை யோசிச்சுப்பாரு. இரட்டை குலமுறைக்கு எதிராக டீக்கடையே சூறையாடினவர் தியாகி இமானுவேல் சேகரனார். பிணத்தை இந்த தெருவில் தூக்கிட்டு போகக்கூடாதுன்னு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்காண்டி போராடலை. அன்னைக்கு எந்தெந்த சமூகம்லாம் பாதிக்கப்படுதோ அந்த இஸ்லாமிய சமூகத்தில் எல்லா சமூகத்துக்காண்டி போராடக்கூடிய ஒரு தலைவர். அப்பேற்பட்ட ஒரு தலைவரை காழ்ப்புணர்ச்சியில், அதுவும் சரியான ஆண்மகன், அன்னைக்கு இருந்த ஆண்மகன் என்ன பண்ணியிருந்திருக்கணும், அவரை ஒண்டி கொண்டி நின்றுருக்கணும். இல்லை அவர் கையில் ஒரு அருவாளை கொடுத்துருக்கணும், இந்த அஞ்சு பேர் கையிலையும் ஒரு அருவாளை கொடுத்து நின்றுருந்தா ஆண்மகன் நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். அதை விட்டுட்டு ஒருத்தரை அஞ்சு பேர் சேர்ந்து வெட்டுவதற்கு பேர் வீரம். இது எப்படி எடுத்துக்கிறது? இன்னைக்கு நடக்கக்கூடிய படுகொலையில் நம்ம பார்க்குறோம். அது என்ன மனநிலை? அது எந்த சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, குறிப்பாக நான் இந்த சமூகம் இந்த சமூகம் சொல்ல, ஒருவனை அஞ்சு பேர் சேர்ந்து வெட்டுறது என்பது அது எந்த சமூகத்தை சார்ந்தாலும் இது என்ன வீரத்தனம்? இதில் வேற என்ன மாறுதட்டிக்கிறது? நான் அப்படி இப்படி, இதில் என்ன கிடைக்குது? ஆ உண்மையிலே நீ அருவா பிடிக்கிற ஆள் சரியான ஆளாக இருந்தால், உனக்கு அருவா பிடிக்கிறதுக்கு தகுதியாக நான் வர்றேன்னு சொல்கிற ஆளாக இருந்தால் நீங்கள் தனிப்பட்ட முறையில் நின்றுக்கணும். அதை விட்டுவிட்டு ஒருவனை சேர்ந்து அஞ்சு பேர் தாக்குறது வெட்டுறது இது என்ன மனநிலை? அடுத்த ஜென்ரேஷனுக்கு என்ன நீங்கள் கொண்டு போகிறீங்க? எனக்கு இந்த படத்தை நினைக்கும் போது அதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரில. படம் என்ற பேரில் இப்படி ஒன்று எடுத்து வச்சிருக்கிறீங்க. ஆ ஐம்பத்தி ரெண்டு இடங்கள்ல இது போன்ற மிஸ்டேக் இருக்குன்னா இதுவே ஒரு முப்பத்தி ஒம்பது செகண்ட் வந்து இப்படி எடுத்து வச்சிருக்கீங்க. என்ன ஐம்பத்தி ரெண்டு? ஆமாம், இந்த அந்த படத்தில் இன்னொரு விஷயம்லாம் கேள்விப்பட்டேன். இமானுவேல் சேகரனார் வந்து எப்படி சொல்கிறது, அவர் ரொம்ப கேவலப்படுத்தி எடுத்திருக்க மாதிரியும் அந்த படத்தை ப்ரிவியூ பார்த்த ஒருத்தர் சொல்லியிருந்தார். ஒரு அண்ணன் வந்து இந்த விஷயம்லாம் வச்சுருக்காப்பா, அப்புறம் இந்த சிரட்டை அது இதெல்லாம் வச்சுருந்தால. முதல் இந்த சிரட்டையை யாருக்காக கொண்டு வந்தது தெரியுமா? பிரிட்டிஷ்கார காலகட்டங்களில் பிரிட்டிஷ்கார காலகட்டங்களில் இந்த சிரட்டை யார் கையில் முத முதல்ல கொடுக்கப்பட்டதுன்றது தெரியுமா? இன்றைக்கி எதுக்கெடுத்தாலும் எவனாவது ஒரு எழுதியா சிரட்டை பாய் சிரட்டை சிரட்டை சிரட்டைன்னு. முதல் அந்த சிரட்டைக்கு சொந்தமானவங்களே யாருன்றதை தெரியுமா? தெரிஞ்சு வச்சுறா தெரியல. இன்றைக்கி இருக்கக்கூடிய பிராமணர்களை எடுத்துக்கோங்க. பிராமணர்கள் உங்களை என்ன உசந்த சாதி நான் பார்ப்பாரு. ஆ அது எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில. சரி, என்ன தான் அந்த படத்தில் பண்ணி வச்சு தொலைஞ்சிருக்கேன்னு தெரியல, வரட்டு பார்ப்போம். சரியா, எனக்கு தெரிஞ்ச அந்த படம் வருதா வரலையான்னு கூட தெரியலை. ஆனால் பா காட்சியெல்லாம் முடிக்கப்படுன்னு சொல்லுது. இது சம்மந்தமாக கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை எடுப்பான்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இதை இதை பார்த்துட்டே வந்துட்டு நிறைய பேர் சிரித்தாங்க. என்னப்பா ஏதோ படத்தில் வந்து ஐயா மாதிரி ஒரு தோற்றத்தை காமிச்சு ஏதோ காமெடி பண்ணி வச்சுருக்காங்க சீரியல் மாதிரி அப்படின்ற மாதிரி. அதனால் வந்து எனக்கு அதை விட என்ன அப்படின்னா சொந்த சமூகத்தை சரி, இது யார் கொலகாரனை காட்ட போகிறீங்க? எனக்கு அதான் ஒரு இங்கே ஒரு கேள்வி. ஒன்று தான் சார்ந்திருக்கக்கூடிய த ஒன்று தலைவர் வந்து அவரோட தூண்டுதல் பேரில் இது நடந்ததாக காட்டணும். இல்லை அப்படின்னா காமராஜர் ஐயாவை நீங்கள் குற்றம் சாட்டி ஆகணும். காமராஜர் ஐயா வந்து நீங்கள் குற்றம் சாட்டும் போது அந்த சமூகம் ஏற்றுக்கிறோமா? ஆ இல்லை ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து நீங்கள் காட்ட முடியாது, வாய்ப்பே கிடையாது. ஆ அதில் சரி, அதில் காட்சிப்படுத்தினதும் படுத்தினேன், அருவா பிடிச்சி போய் வெட்டுற மாதிரியாவது காமிச்சிருக்கணும். அதுலேயும் வந்து அருவாளையும் வேலு கம்பியும் காமிச்சிட்டீங்க. அப்போ என் என் சாதிக்காரன் தான் இந்த கொலையை வந்து செஞ்சேன் அப்படின்னு இந்த திரையுலகில் வந்து காட்டுறீங்க. இவரோட கொலைக்கு காரணம் என் சாதிக்காரன் தான் அப்படின்றத சௌத்ரி வந்து வெளிப்படையாக காட்ட வரீங்களா என்னன்னு தெரியலை. இல்லை எவன் யார் தான் கொலைகாரன்னு நீங்கள் காட்ட வரீங்கன்றதை பொறுத்தது தான் பார்ப்போம். சரியா, என்ன தான் அதில் பண்ணி வச்சிருக்கீன்ற பார்ப்போம். சரியா, அது நம்ம எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ரொம்ப சிரிப்பு தான் வருது. அதை நம்ம எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் சொந்த சமூகத்தை அதுக்கு முத்தையா எவ்வளோ பரவாயில்ல அவ்வளோ இருக்கப்பா. அவர் எடுக்கிற படங்கள்லாம் சொந்த சமூகத்துக்குள்ள நாங்கள் அருவாள் வைப்போம், வெட்டுவோம், குத்துவோம், கொலை பண்ணுவோம் அப்படின்னு காமிச்சிக்குவார். அதோட படத்தில் இருக்க கதாநாயகன் வந்து எதுக்காண்டி அருவா எடுக்கிறாரு? அவர் வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, அவர் படித்தவராக இருந்தாலும் சரி, ஏன் அருவா எடுக்கிறார் அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு பா பாதுகாப்பு இல்லை, இல்லை ஒரு பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னால அதுக்காண்டி அருவா எடுத்தேன், ஜெயிலுக்கு போனேன் அப்படின்ற மாதிரி தான் முத்தையா காட்டுவார். ஆனால் நீங்கள் என்னத்தை சொல்கிறேன்னு தெரியல. ஒரு சமூகம் தலைவராக போற்றப்படக்கூடிய ஒரு தலைவரை படுகொலை செஞ்சால் நாங்கள் ஒரு கொலகாரங்க அப்படின்னு காட்டுறீங்க. தென் மாவட்டத்தில் இத்தனை படுகொலை நடக்குது சௌத்ரி சமூகத்தை சார்ந்த ஒரு சில நபர்கள்னால. ஆ வெட்டினால ஏயா வெட்டுன்னு கேட்டால் நான் சும்மா வெட்டினேன் அப்படிங்கிறாங்க. ஆ தூங்கிக்கிட்டு இருந்தால போய் வெட்டுறது, அப்பாவி இளைஞர்களை வெட்டுறது, இது என்ன? ஆ ஒரு மனுஷனை அருவாளை காட்டி மிரட்டி அவனை அடிபணிய வைக்கிறது, இதற்கு பேர் ஆண்மைத்தனமா? அவன் எதில் தெரியுமா மரியாதை கொடுக்கணும்? ஏ அவர் நல்லா செய்கிறாரு, எல்லாரையும் நல்லா மதிக்கிறாரு, எல்லாத்தையும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பார்க்குறாப்புல அப்படின்னு பார்த்தோன்னே தம்பி வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு சொல்கிறான் பத்தியா, அதுதான் ஒரு சமூகத்துக்கு பெருமை. இப்போ இன்னொரு இடத்துல ஒரு மாட்டு சமூகத்தை சார்ந்தவ பார்க்குறோம், பார்த்தோன்னே அண்ணே வணக்கம் அண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே அப்படின்னு கேட்கணும். உங்கள் ஜென்ரேஷனில் தான் சீரழிஞ்சு போச்சு. அடுத்து இளைய தலைமுறைகளாவது நல்லா இருக்கணும். இன்றைக்கி வரக்கூடியவங்க கையில் எல்லார் கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸு, போயலை, கஞ்சா, பீடி, இன்னும் போகிற காலகட்டங்களில் என்னென்ன வரப்போகுதுன்னு தெரில, சீரழிஞ்சிட்டு இருக்கிறான். இதற்கு மத்தியில் வேற நீங்கள் வேற, என்னத்தை சொல்கிறேன்னு தெரில. ஆ ரொம்ப வருத்தமாக இருக்குது. தன்னோட சுயநலத்திற்காண்டி இருக்கக்கூடிய சமூகங்களுக்குள்ளேயும் சரி, சொந்த சமூகத்தையும் சரி, இவ்வளோ மட்டமாக இப்படி ஒரு படைப்பு எடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. சரி வரட்டும், என்ன தான் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். எங்கள் சமூகத்தில் என்ன தான் பண்ணுறேன்னு தெரில. இதை பற்றி மறுபடியும் மறுபடியும் ஒரு ஆள்கிட்டையும் கேட்டு இதை வந்து பேச வேணாம்னு நான் நினைக்கிறேன். சரி வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்ப்போம் என்ன தான் நீங்கள் அதில் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு பார்ப்போம். அப்போயாவது இந்த சமூகம், என் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அன்னைக்காவது ஒன்றுபட்டு நின்று இதை வென்று காட்டுதா அப்படின்னு. சரியா? திருநெல்வேலி ஜங்ஷனில் நீங்கள் போற்றப்படக்கூடிய தலைவரை பேசிட்டாருன்னா ஒரு காரணத்துக்காண்டிய எவ்வளோ ஆர்ப்பாட்டம், எவ்வளோ போராட்டம். செந்தில் மலருக்கு தலைக்கு இத்தனை கோடி ரூபா ஒதுக்குவோம், கரிகால மல்லர் தலைக்கு இத்தனை கோடி ரூபா ஒதுக்குவோம், நாராயணனுக்கு இவ்வளோ ஒதுக்குவோம், அது இதுன்னு எவ்வளோ பேச்சு. ஆ? ஒரு பேச்சு பேசினாக்கே இந்த சூழ்நிலை அப்படின்னா, அப்போ ஒரு சமூகம் கடவுளாக போற்றப்படக்கூடிய ஒரு தலைவரை ஒரு வெற்ற காட்சியை அந்த படத்தில் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும்? சரி பார்ப்போம். இப்போ தான் வந்து ஏற்கனவே பற்ற வச்சு போட்டு போயாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் யார் என்ன பண்ணான்றது இன்னும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ புதுசாக வந்து சௌத்ரி ஏதோ வந்து பெருசாக பற்ற வைக்கணும்னு நினைக்கிறீங்க, பார்ப்போம். இது பற்ற வைக்கப்படுமா இல்லை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே அணைக்கப்படுமா அப்படின்றத இந்த இரு சமூகங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம். உண்மையிலே நான் இறுதியாக இன்னொன்று நான் ஒன்று சொல்லிடுறேன். உண்மையிலேயே ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களை வந்து உண்மையாக நேசிக்கக்கூடியவங்க, அவங்களோட வாழ்க்கை வரலாறை முழுமையாக படித்தவர்கள் யாரும் இந்த சௌத்ரி தயாரிப்பில் வந்த இந்த படத்தை ஆதரிக்க மாட்டாங்க. சரியா? ஏன்னா எனக்கே வந்து ஒருத்தர் அனுப்பிச்சவர் தேவரே தெய்வம் அப்படின்னு தான் அவருடைய வாட்ஸ்அப்லேயே வச்சுருக்கார். அவர் நம்பர் நான் காட்டல, ஒருத்தர் காட்டுறேன் பாருங்க. அவர் சொல்கிறார், நான் அவரை வந்து நான் கடவுளாக போட்டுறேன், எங்கள் ஐயா வந்து நான் கடவுளாக பார்க்குறேன், ஆனால் எனக்கு இந்த காட்சி வந்து எனக்கு பிடிக்கலை அப்படிங்கிறார். அப்போ சாதியை வைத்து பிளப்பு நடத்துபவன் சண்டாளன் அப்படின்னு சொன்ன அந்த தலைவர் மத்தியில் என்னத்தை சொல்கிறேன்னு தெரியல. சரி வரட்டும் பார்ப்போம். நம்ம இதை பற்றி பேசி வச்சு என்ன நேரங்கள் வீணுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இருந்தாலும் மக்களை தெரியப்படுத்தணும்ல, தெரியப்படுத்தியிருக்கிறோம். சரிங்களா? அடுத்து நடக்கக்கூடிய நகர்வுகளை இந்த சமூகத்தை சார்ந்த இந்த எங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களை நேசிக்கக்கூடியவர்கள் இதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் ஒருத்தர் காலையில் சந்திக்கிறேன். நன்றி.